வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பொது தமிழ் முக்கிய வினா விடைகள் பார்ட் டுவெண்ட்டி ஒன் தான் நம்ம பார்க்க போகிறோம். டோட்டலாக வந்து ஒரு இருபது கொஸ்டின் வித் ஆன்சர் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கொஸ்டின் பாருங்கள். கனடாவில் முதன்முறையாக அமைத்த சாலை ஒன்று டேஸ் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது அப்படின்றாங்க. வன்னி வீதி. கனடாவில் முதல் முறையாக அமைத்த சாலை ஒன்றுக்கு டேஸ் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது அப்படின்னா வன்னி வீதி அப்படின்னு பெயர் சூட்டியிருக்கிறாங்களாம். ரெண்டாவது கொஸ்டின், ஐவகை நிலத்தினை பற்றி எடுத்து கூறும் எட்டு தொகை நூல் எது அப்படின்னா ஐங்குறு நூறு. ஐவகை நிலத்தினை பற்றி எடுத்து கூறும் எட்டு தொகை நூல் எது அப்படின்னா ஐங்குறு நூறு. ஸோ இந்த தகவலெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா லெவன்த் புக்கில் இருக்குது, சரிங்களா? நெக்ஸ்ட் மூன்றாவது கொஸ்டின், ஆறாம் திணையாக கருதப்படுவது எது அப்படின்னா பனியும் பனி சார்ந்த இடமும். ஆறாம் திணையாக கருதப்படுவது வந்து பனியும் பனி சார்ந்த இடமும். நான்காவது கொஸ்டின், இலங்கையில் உள்ள கொக்குவில் கிராமத்தில் பிறந்து தற்போது கனடாவில் வசிக்கும் எழுத்தாளர் யார் அப்படின்னா ஆ முத்துலிங்கம். இலங்கையில் உள்ள கொக்குவில் கிராமத்தில் பிறந்து தற்போது கனடாவில் வசிக்கும் எழுத்தாளர் ஆ முத்துலிங்கம். ஐந்தாவது கொஸ்டின், மகாராஜாவின் ரயில் வண்டி என்ற சிறுகதையினை எழுதியவர் வந்து ஆ முத்துலிங்கம். மகாராஜாவின் ரயில் வண்டி என்ற சிறுகதையினை எழுதியவர் ஆ முத்துலிங்கம். ஆறாவது, ஆபிரகாம் பண்டிதர் பிறந்த ஊர் எங்க அப்படின்னா தென்காசிக்கு அருகேயுள்ள சாம்பவர் வடகரை. ஆபிரகாம் பண்டிதர் பிறந்த ஊர் வந்து தென்காசிக்கு அருகேயுள்ள சாம்பவர் வடகரை. ஏழாவது கொஸ்டின் பாருங்க, பண்டுவர் என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ஆபிரகாம் பண்டிதர். பண்டுவர் என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர் ஆபிரகாம் பண்டிதர். எட்டாவது கொஸ்டின், சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்ற அமைப்பினை உருவாக்கியவர் ஆபிரகாம் பண்டிதர். சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்ற அமைப்பினை உருவாக்கியவர் ஆபிரகாம் பண்டிதர். ஒன்பதாவது கொஸ்டின், தனது சொந்த செலவில் தமிழிசை மாநாடுகள் நடத்தியவர் யார் அப்படின்னா ஆபிரகாம் பண்டிதர். தனது சொந்த செலவில் தமிழ் இசை மாநாடுகளை நடத்தியவர் யார் அப்படின்னு கேட்டோம்னா ஆபிரகாம் பண்டிதர். பத்தாவது கொஸ்டின் பாருங்க, ஆபிரகாம் பண்டிதர் தமிழுக்கு எத்தனை ஆண்டுகள் தொண்டு செய்தார் அப்படின்னா எழுபத்தி ஓரு ஆண்டுகள். ஆபிரகாம் பண்டிதர் தமிழுக்கு எத்தனை ஆண்டுகள் தொண்டு செய்தார் அப்படின்னா எழுபத்தோரு ஆண்டுகள். நெக்ஸ்ட் பதினொன்றாவது பாருங்க, மனோன்மணியம் நூலில் உள்ள களங்கள் மற்றும் அங்கங்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. மொத்தம் அதாவது இருபது களங்கள் ஐந்து அங்கங்கள், சரிங்களா?
நெக்ஸ்ட்டு பன்னிரெண்டாவது, மனோன்மணியம் நூலை படைத்த சுந்தரனார் பிறந்த ஊர் எது அப்படின்னா திருவிதாங்கூரில் உள்ள ஆலப்புழை. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பதிமூணாவது கொஸ்டின் பாருங்கள். எந்த கல்லூரியில் சுந்தரனார் தத்துவ பேராசிரியராக பணியாற்றினார் அப்படின்னா திருவனந்தபுரம் அரசு பல் கல்லூரி. எந்த கல்லூரியில் சுந்தரனார் தத்துவ பேராசிரியராக பணியாற்றினார் அப்படின்னா திருவனந்தபுரம் அரசு கல்லூரி. பதினாலாவது கொஸ்டின் பாருங்க. சென்னை மாகாணம் சுந்தரனாருக்கு எந்த பட்டம் வழங்கி சிறப்பித்துள்ளது அப்படின்னா ராவ் பகதூர். சென்னை மாகாணம் சுந்தரனாருக்கு எந்த பட்டம் வழங்கி சிறப்பித்துள்ளது அப்படின்னா ராவ் பகதூர். பதினைந்தாவது கொஸ்டின், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா திருநெல்வேலி. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டோம்னா திருநெல்வேலி. பதினாறாவது பாருங்க, இந்தியாவின் முதல் திருநங்கை காவல் உதவி ஆய்வாளர் என்ற பெருமைக்குரியவர் பிரித்திகா யாஷினி. இந்தியாவில் முதல் திருநங்கை காவல் உதவியாளர் உதவி ஆய்வாளர் என பெருமைக்குரியவர் வந்து பிரித்திகா யாஷினி, அதாவது சப் இன்ஸ்பெக்டர். சரிங்களா? எஸ்ஐ சொல்லுவாங்க இல்லையா அது. நெக்ஸ்ட் பதினேழாவது, திருநங்கையின் முன்னேற்றத்திற்காக பணியாற்றி வருபவர் யார் அப்படின்னா ஜோயிதா மோண்டல் மாஹி. நெக்ஸ்ட் பாருங்க பதினெட்டாவது, திருவி கல்யாண சுந்தரனார் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, அதாவது எண்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு. திருவி கல்யாண சுந்தரனார் யாரிடம் தமிழ் கற்றார் அப்படின்னா நா கதிரைவேல். திருவிகா யாரிடம் தமிழ் கற்றார் அப்படின்னு கேட்டோம்னா நா கதிரைவேல். நெக்ஸ்ட் கடைசி கொஸ்டின், இருபதாவது கொஸ்டின், தமிழோடு சைவ நூல்களையும் யாருடைய துணை கொண்டு திருவிக்கா பயின்றார் அப்படின்னா மயிலை தணிகாஜலம். தமிழோடு சைவ நூல்களையும் யாருடைய துணையை கொண்டு திருவிக்கா பயின்றுள்ள பயின்றார் அப்படின்னா மயிலை தணிகாஜலம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய இருபது கொஸ்டின் வித் ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்முடைய லோக்கல் தமிழ் Tnpsc ஷார்ட்கட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிளும் ஒரு கிளிக் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.